நம்ம சாப்பாட்டுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருந்துச்சுன்னா நம்ம வேறு குழம்பே தேவையில்லைங்க. அதில் சாதத்தில் விரவியே நம்ம சாப்பிட்றலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் அரை கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு, ரொம்ப குழைய விடாமல் ஓரளவுக்கு கட் பண்ணுற அளவுக்கு வேக வச்சு நான் எடுத்திருக்கேங்க. அதை வந்து பொடுசாக வந்து கட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு பல்லாரி ரெண்டு பல்லாரியை வந்து பொடுசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்குல அது கொஞ்சம் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் த தண்ணி கொஞ்சம் விட்டு நம்ம விரவி விட்டுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால நம்ம விரவி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ரைஸ் வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த உலக்கில் வந்து ஒன்றரை உலக்கு எடுத்திருக்கேன். இதில் மூணு உலக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து ரைஸ் குக்கரில் எடுத்து வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் நான் ஜீரகம் எப்பயுமே வந்து சில டைமில் வந்து ரொம்ப பாடி ஹீட் ஆச்சு அப்படின்னா ஜீரகம் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். நம்ம ஜீரகம் வந்து ஜீரக தண்ணியாக குடிக்கும்போதோ இல்லை ரைஸில் இந்த மாதிரி நம்ம போட்டு நம்ம வந்து பண்ணும்போது ரொம்ப நல்லதுங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு ரொம்ப வந்து ரொம்ப அதிகமாக போட்டு கிளறாமல் கொஞ்சம் ஸ்லோவாகவே கிளறி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் நல்லா தேவையான எண்ணெயை நல்லா விட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டோம் அப்படின்னா சாதம் கூட கிளறி நம்ம, நான் ரசம் வச்சேன். ரசத்துக்கு நம்ம வந்து இந்த உருளைக்கிழங்கு சைடிஷாக வச்சுருக்கோம். நான் எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கிட்டேன். ஏன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விடும்போது நமக்கு குழம்பே தேவையில்லை. இதுலேயே சாதத்துலேயே போய் விரவி நம்ம சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் பண்ணி பாருங்கள். இதில் வந்து ஒரு பெருங்காயத்தூள் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணோன்னா வாய்வு அந்த மாதிரிலாம் ஏற்படாது. வாய்வு உள்ளவங்க வந்து உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது சொல்லுவாங்க. மேக்ஸிமம் பசங்களுக்கு பிடிக்கிறதே உருளைக்கிழங்கு, அப்பளம் இந்த மாதிரி ஐட்டம் தான். ஸோ வாரத்தில் நான் ரெண்டு டைம் பண்ணுவேன். என்னோடய பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை. இதில் கொஞ்சம் ரைஸும் போட்டு அப்படியே வந்து சூடோடு கிளறி கொடுக்கும்போது சாப்பாடு எனக்கே இருக்காதுங்க, காலி ஆகிடும். ஸோ அதனால் நீங்களும் பண்ணி பாருங்கள், பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. ரசம் வச்சதுனால இந்த உருளைக்கிழங்கு கூட்டு பொரியல் வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூடோட சாதத்தில் ரச சாப்பாடு, உருளைக்கிழங்கு பொரியல் அப்படி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.